Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு கார்த்திகை தீபத்தினுடைய மூணாவது நாள், அதாவது பாஞ்சாத்திர தீபம் நம்ம வைப்போம் இல்லையா, அந்த நாள் தான் இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமியும் கூட. நம்மளுடைய வீட்டில் இந்த பாஞ்சாத்திர தீபம் வந்து எப்போதும் கார்த்திகைக்கு ஏற்றுற தீபம் மாதிரியே தான். ஆனால் என்ன அப்படின்னா, இந்த தீபம் வந்து பெருமாளுக்காக நம்ம ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒரு தட்டத்தில் 5 வாகல் விளக்கை நல்லா வரிசையாக வச்சுட்டு நம்ம பெருமாளை நினச்சி ஏற்றி வழிபாடு செய்கிறது தான் இந்த பாஞ்சாத்திர தீபம். அதை தான் நானும் பண்ணேன். ஆனால் வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு நிறைய விளக்கு ஏற்றணும் இல்லையா, இன்றைக்கி ஒற்றைப்படையில் இருந்தால் போதும் அப்படிங்கிறக்காகவே வந்து பூஜை அறையில் பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா 5 விளக்கு அப்படியே வரிசையாக வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சேன். அதே போல் கார்த்திகைக்கு ஃபுல்லாக வந்து நம்ம வெளியில் விளக்கு வச்ச மாதிரி வாசலில் விளக்கு வச்சுட்டு அப்படியே மருதாணி பூச்செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது அன்றைக்கி பௌர்ணமி நாளும் கூட. அதனாலே மருதாணி செடிக்கு முன்னாடி நம்ம எப்போதும் பார்த்திங்கன்னா மருதாணி செடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை தென்னை மரம், இதுக்கெல்லாம் வந்து நம்ம தீபம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை திருநாள் வந்துருச்சு அப்படின்னாவே அன்னைக்குன்னு வந்து பௌர்ணமி நாள மருதாணி மரத்துக்கு முன்னாடியும் தீபம் வச்சுட்டு அப்படியே வந்து தீப ஆரத்தி வந்து எல்லா தெய்வங்களுக்குமே எடுத்துக்கிட்டு முக்கியமாக நம்ம வந்து பெருமாளுக்காகவும் எடுத்துக்கலாம். இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சிவ வழிபாட்டிற்கு உரியது என்றாலும் திருக்கார்த்திகை தீப வழிபாட்டின் நிறைவாக தான் காக்கும் கடவுளான பெருமாளுக்கு ஏற்றப்படுவதா இந்த பாஞ்சாத்திர தீபம். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில்லையுமே வந்து அந்த சொக்கப்பனை ஏற்றுவாங்கல்ல, அது அப்படியே வந்து டிவியில் ஓடிட்டே இருந்தது. அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அது அங்கே சாமி ஆடி வர நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தீபமெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை, வாழைப்பழம் மட்டும்தான் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டேன். ஏன்னா ரொம்ப உடம்பு டயர்டு, ஓவர் டயர்டு, அதனால எதுவும் செய்யலை. சரி இருக்கிறது போதும் அப்படின்ட்டு அப்படியே மறுபடி இந்த தீபம் வந்து நம்ம கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய இந்த நிறைஞ்ச பௌர்ணமினால அது மூணாவது கார்த்திகை இந்த பாஞ்சாத்திர தீபம் அன்னைக்குன்னு வேற வருது இல்லையா, அதனால நான் என்ன பண்ணேன், சரி நம்ம போய் மொட்டை மாடியில் போய் பூஜை பண்ணலாம். இதை ஏகப்பட்ட பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பௌர்ணமி நாள், அது எந்த பௌர்ணமி நாள் வந்தாலும் சரி, நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் மொட்டை மாடியில் இது மாதிரி நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி நான் வந்து சாமி படங்கள்லாம் எடுத்துக்கொண்டு நான் குட்டி குட்டி சிலைகளாக இருக்கிறதால எடுத்துக்கொண்டு வச்சு நான் வந்து தீபம் ஏற்றிருக்கேன்.
உங்கள் வீட்டில் சிலைகளே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அப்படியே வந்து நீங்கள் அப்படியே அந்த நிலவுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் மனதார வேண்டுங்க, அது கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு நம்பிக்கைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். நான் அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது மாதிரி பூஜைகள்லாம் நான் வந்து செஞ்சுருக்கேன். இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டில் இருந்து செஞ்சேனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பௌர்ணமி நாள் அப்படின்னா கோயிலுக்கு போவோம், கோயிலில் வந்து விசேஷமாக இருக்கும், சாமி கும்பிடுவோம், இதுதான் நடந்திருக்கும், பூஜை பண்ணுவாங்க, சாமி கும்பிடுவோம், இதுதான் இருக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நாமளாக கற்றுக்கிற ஒரு விஷயந்தான். இன்னொரு பெரிய பெரிய ஆன்மீகவாளர்கள் சொல்கிற விஷயங்களை நாம் செய்யும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறதா இல்லையா? நம்பிக்கையோடு நாம் செய்யும்போது அது கண்டிப்பாக நடக்குது. அதுவும் நிலவுக்கு முன்னாடி நாம் இந்த மொட்டை மாடியில் உட்காந்து பஞ்சபூதங்களையும் நம்ம நினச்சி பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக இந்த நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் நம்ம இந்த பூஜை பண்ணுறது அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. அப்படியே இயற்கையோட சத்தத்தோட அந்த நிலவு வெளிச்சத்தோட ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வந்து நிலவு வெளிச்சம் இருந்தது. நான் வீடியோக்காக கொஞ்சம் வந்து லைட் வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன். இன்னுமே வந்து அந்த இருட்டில் எடுத்திருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறக்காக தான் வந்து நான் கொஞ்சம் வந்து லைட் வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து 3 சிலை எடுத்து கொண்டு வச்சுருக்கேன். சிவனோட சிலை ஒன்று, லிங்கம் அண்ட் முருகர் சிலை, 3 சிலையுமே வச்சுருக்கேன். ஏன்னா 3மே வந்து இன்றைக்கி நம்ம வழிபடக்கூடியது. ஏன்னா பௌர்ணமி நாளுங்கிறப்போ அங்கே திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா உச்சி மலையில் அக்னி ஸ்தலத்தில் இன்றைக்கி வந்து அந்த அக்னி பிளம்பாக வந்து ஐயன் அப்படியே காட்சி கொடுத்துட்ருப்பாங்க இல்லையா? அதை அப்படியே மனதார நினச்சிக்கிட்டு இந்த பௌர்ணமி நிறைஞ்ச நாளில் அங்கே தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்கும்ல. அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த அக்னி தெய்வத்தை நாம் மனசார நினச்சிக்கிட்டு நம்மளுடைய வீட்டில் இங்கே நாம் வந்து மொட்டை மாடியில் உட்காந்து பூஜை பண்ணேன். இதை நான் சொல்ல வந்த கருத்தை சொல்லிடுறேன். அப்போ நான் வந்து நம்மளாம் வந்து வாடகை வீட்டில் இருந்து தானே வந்தோம். இப்படி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நம்பிக்கையோடு செய்ய செய்ய பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நாம் என்ன நினைக்கிறோமோ மனசளவில் அதை நடத்தி கொடுத்துட்டே இருக்குது. இதெல்லாம் உண்மை, சத்தியமாக உண்மை. அப்போல்லாம் வந்து நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு ஓடும்போது அது நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு, சும்மா ஒரு வாடகை வீடு, ஒரு 2 வீடு கட்டி விட்டால் போதும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த பிளான் என்ன அப்படின்னா, நம்ம காலத்தில் முடியாத காலத்தில் நம்ம வேலைக்கே போக முடியலைனாலும் நம்மளுக்கும் வீட்டிலே இருக்கிறப்போ ஒரு வருமானம் வரணும். நாம் இருந்தாலும் இல்லைனாலும் எப்படி இருந்தாலும் சரி, அது பிரபஞ்சத்தோட எண்ணம் என்னவோ அது அப்படி தானே. அப்படி நம்ம ஒரு வீடுக்கு கட்டி விடணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதை சொல்லிகிட்டே இருப்பேன் நான். நம்ம வாடகை வீடு கட்டி விடலாங்க, வாடகை வீடு கட்டி விடலான்னு ஹஸ்பண்ட்டை வந்து சொல்லிகிட்டே இருப்பேன் நான்.
அது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல சொல்ல தான் அது எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். நல்லதையே பேசுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எண்ணம் போல தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது இல்லை. அந்த வார்த்தையெல்லாம் உண்மையாலுமே உயிரோட்டமான வார்த்தை. நம்மளுடைய எண்ணத்தில் என்ன ஓடுதோ அது வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அதுதான் உண்மையான சத்தியமும் கூட. அப்படி சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த பௌர்ணமி நாள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான். ஆனால் வந்து இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சு பூஜை பண்ண மாட்டேன். நான் வீடியோக்காக வந்து சும்மாலாம் சொல்லலை, சிலைகள்லாம் வைக்க மாட்டேன். வந்து மொட்டை மாடியில் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்குவேன். அப்படியே நிலவை பார்ப்பேன், அகல் விளக்கை பார்ப்பேன், சாமி கும்பிடுவேன். எனக்கு மனசில் என்ன எண்ணோட்டம் ஓடுதோ அதை எல்லாமே நான் அந்த நிலவுக்கிட்ட கையேந்தி வேண்டிக்குவேன். அப்படியே அந்த ஈசனை நினைப்பேன். அங்கே நினச்சி அந்த மலையை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வரும். அப்புறம் அந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய சிவன், ஏன்னா நான் வந்து போயிருக்கேன், திருவண்ணாமலை கோவில் போயிருக்கேன். ரொம்ப பக்கத்தில் போய் அந்த சிவனை வந்து நான் பார்த்துருக்கேன். ரொம்ப குட்டி சிலையாக தான் இருக்கும் லிங்கம் உள்ள. அதை அந்த கண்ணுக்கு முன்னாடி அது அப்படியே வரும், அந்த ராஜ கோபுரம் வரும். அப்போ நாங்கள் போயில வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அந்த நினைவுகள் எல்லாம் அப்படியே நம்மளுக்கு வரும் இல்லையா? அதை அப்படியே மனசார நினச்சிட்டு நான் வந்து அப்படியே வந்து பூஜைகள்லாம் செய்வேன். பூஜைனா இந்த மாதிரி சாம்பிராணி கூட ஏற்றி வைக்க மாட்டேன். ஒரு தீபம் மட்டும் வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்குவேன். என்னோட எண்ணோட்டத்தில் என்ன ஓடுதோ அதை அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்குவேன். அது பார்த்தீங்கன்னா அது நம்ம நினைக்க கூட இல்லை. நான் நினச்சது ஒரு வீடு அல்லது 2 வீடு கட்டி விட்டால் போதும் அப்படின்னு நினச்சதா. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது 6-7 வீடாக நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அமைச்சு கொடுத்தது. இதுக்காக தான் நான் சொல்கிறது, இந்த பூஜைகள் எல்லாமே வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. இதைத்தான் நான் ஒவ்வொரு பதிவுலையுமே உங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன், நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்க, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு. அதுபோல் நான் வந்து எல்லா தெய்வங்களையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம செடியில் பூத்திருந்த அரளிப்பூவே தான் பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா வந்து பூவெல்லாம் இல்லை, சாயந்தரமே சாமிக்கெல்லாம் வந்து போட்டதுனால இல்லை. சரி இருக்கிற பூ அப்படியே பறிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டு செடியிலேருந்து பூத்த பூவையே பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து சுவாமிக்கெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அப்புறம் இந்த லிங்கம் இருக்குது இல்லையா, இதை ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த கோலம் போட்டு நான் வீடியோ கொடுத்தல, நடுவில் லிங்கம் வச்சு அப்போயே கேட்டிருந்தாங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். 100 ரூபாயோ 130 ரூபாயோ, இதோட சேர்த்து அந்த ஒரு 12 விளக்கோ என்னமோ வரும். அந்த தண்ணியில் நம்ம ஊற்றுறோம், தண்ணி ஊற்றுனோம்னா எரியும் இல்லையா விளக்கு, அந்த விளக்கு வந்து இதோட சேர்ந்து தான் வந்திருந்தது. மீஷோவில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இதில் லைட்டாக தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா அந்த லிங்கம் அப்படியே வந்து பிரகாசமாக எரியும். அந்த தண்ணியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே வந்து ஆஃப் ஆகிடும். நம்ம வேணுங்கிறப்போ லைட்டாக தண்ணி ஊற்றுனோம்னா அந்த லிங்கம் மட்டும் அப்படியே வந்து உள்ளே உள்ள அந்த லைட்டு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிக்கும். பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதை நம்ம எங்கே வேணாலும் வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இன்னொன்று நான் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இதை மொட்டை மாடியில் தான் நம்ம வச்சு வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறத எதுக்காக இந்த நம்பிக்கையை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு வந்து திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் போது ஒரு ஃபேமிலி அப்படியே வந்து எங்கேயோ போயிட்டு வர்றாங்க. ரொம்ப தூரம் தெரியுது அந்த விளக்கு, அந்த மலையில் எரியக்கூடிய அந்த விளக்கு. ஆனால் அவங்க போனவங்க காரை நிறுத்திட்டு ஒரு பாலத்து மேலே, அந்த சைடு குளம் மாதிரி இருக்குது, பாலம் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அங்கே அப்படியே வந்து கற்பூரத்தை ஏற்றி வச்சு தீபத்தை ஏற்றி அவங்க வழிபாடு செய்கிறாங்க. அது வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய மலையில் அந்த எரியக்கூடிய அந்த அண்ணாமலையாரை பார்த்து இங்கே இருக்கக்கூடியவங்க வணங்குறாங்க அப்படின்னா நம்பிக்கை தான். அவர் முன்னாடி நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லையா? அதை பார்க்குறக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும் நாம். உண்மையாலுமே இந்த கார்த்திகை 48 நாட்கள் வரைக்கும் அங்கே தீபம் எரியுள்ள நம்ம போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் நீங்களும் வந்து போயிட்டு வாங்க. நானும் அப்படி தான் நினச்சிட்ருக்கேன் மனசுக்குள்ளே. அந்த தீபம் எரிகிறத ஒரு டைமாவது நம்ம போய் கண்ணால் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக சிவனோட அனுகிரகம், சிவன் என்னை கூப்பிட்டாரு அப்படின்னா அவர் கூப்பிட்டாதான் அந்த ஸ்தலத்தில் நம்ம கால் வைக்க முடியும். அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக அவரை போய் நான் வந்து கண் நிறைஞ்சு பார்த்துட்டு வருவேன். கொஞ்சம் வந்து குரல் வந்து மோசமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணது, க்ளீன் பண்ணிவிட்டு டெய்லி வந்து தலை குளித்தது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா கோல்டு ஆகிடுச்சு. உடம்புமே முடியல. இருந்தாலும் வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள் பூஜைகள் அது என்றைக்குமே நிற்க போகிறதில்ல. என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நான் செஞ்சிட்டே இருப்பேன். அதை நான் உங்களுக்கு பதிவாகவே நான் வந்து வீடியோவாக நான் கொடுத்துட்டே இருப்பேன். அதே போல் எல்லோரும் வந்து அக்கா விலாக் வீடியோ கொடுங்க, அதாவது டெய்லி விலாக் நீங்கள் என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறீங்களோ அதையும் சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இனி நம்மளுடைய வீடியோவில் டெய்லி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டெய்லி விலாகாக டெய்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோஸ் வந்துடும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? உங்களுடைய சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம், உங்களுடைய happy தான் என்னோடய மோட்டிவேஷன். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு இங்கே மோட்டிவேஷன் ஆகிட்டே இருக்கும். நான் வந்து என்னை நான் வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னை வந்து அடுத்து எனக்கு வந்து யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் கேட்குற மாதிரியே நம்மளுடைய சேனலில் பதிவுகளை நான் வந்து கொடுக்குறேன். தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல் நாள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அண்ணாமலையார் கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு வந்து அண்ணாமலையாருக்கு முன்னாடி இந்த மாதிரி நெய் அகல் விளக்கு ஏற்றுங்க, அதாவது 27 திரி வச்சு ஏற்றுங்க அப்படின்னு. இதை ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் அன்னைக்கு தான் நம்ம செய்யணுங்கிறது கிடையாது. ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் ஃபோட்டோவுக்கு முன்னாடியா இல்லை சிவன் சிலைக்கு முன்னாடியோ இல்லை ஃபோட்டோவே இல்லையா அந்த அக்னி ஸ்தலத்தை நினச்சிக்கோங்க மனசார. அக்னியில் இருக்கக்கூடிய அந்த அக்னி தெய்வத்தை நினச்சிக்கோங்க. அவரை நினச்சி நீங்கள் வீட்டில் ஏற்றுனாவே போதும், நம்மளுக்கு நினைத்தாலே முக்தி கொடுப்பவர் வந்து ஈசன். அதனால் அவரை நினச்சாவே போதும், நம்மளுக்கு முக்தி கிடைக்கும்.
இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த நிலவு தான் சிவன். அவர் தான் என்னை நேரடியாக பார்த்துட்ருக்காரு. அவருக்காகவே நான் கீழே உட்காந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, நம்மளுக்கு வந்து மொட்டை மாடியில் போய் பூஜை பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டுக்குள்ளே இருந்து கூட நம்ம இந்த பூஜைகள்லாம் பண்ணலாம். ஆனால் என்ன அப்படின்னா, இந்த பௌர்ணமி நாளில் நம்ம மொட்டை மாடியில் போய் உட்காந்து நீங்கள் பூஜை பண்ணி பாருங்களே, அவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிறைவான ஒரு பூஜையாக இருக்கும். பஞ்சபூதங்களையும் நம்ம நேரடியாக அப்படியே வந்து அனுபவிச்சுட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே தண்ணி இருக்குது, காற்று இருக்குது, நெருப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே பஞ்சபூதங்களும் இங்கே நிலகொண்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு முன்னாடி அப்படியே நம்ம உட்காந்து பூஜை பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த அக்னியே வந்து நம்ம வீட்டில் வந்து வரம் கொடுக்குற மாதிரி ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே வரும். செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் உங்களுடைய மொட்டை மாடியில் இது மாதிரி நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோக்காக சும்மா ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதுக்காக இதெல்லாம் கொண்டாந்து ஒரு பதிவாக வந்து உங்களுக்குள்ளே திணிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நடக்கிற விஷயங்களை நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது நம்மளுக்கு என்ன நன்மைகள்லாம் நடக்குதோ அதை மக்களுக்கும் சேரட்டும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வீடியோவாக நான் வந்து பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் நினைக்கிற எல்லா காரியத்துக்குமே வந்து வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த ஆண்டவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து நம்பிக்கை மட்டும்தான் வேணும். இதை நான் ஏன் திரும்ப திரும்ப நம்பிக்கையாக செய்யுங்க அப்படின்னா, சில பேருக்கு வந்து நினப்பாங்க, இதெல்லாம் போய் மொட்டை மாடியெல்லாம் செய்கிறோமா அப்படின்லாம் யோசிப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து கோவில்லே பாருங்களே, ஏன் அந்த தீபத்தை நம்ம வந்து கோவிலுக்குள்ளே ஏற்றலாம்ல, ஆனால் ஏன் மலையில் ஏற்றுறாங்க? பஞ்சபூதங்களும் அப்படியே வந்து அந்த அக்னி அந்த மலையிலே உருவாகி இருக்கிறதுனால தான் அந்த மலை மேலே ஏற்றுறாங்க வெட்ட வெளியில். அது மாதிரி தான் நம்ம மலையாக நினச்சிட்டு நம்ம வீட்டில் நம்ம இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மனதார என்னுடைய வேண்டுதலை நான் வேண்டிக்கிட்டேன். உங்களுடைய வேண்டுதலையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மறையிறது நீங்கள் பார்ப்பீங்க. நம்மளுடைய கமெண்ட்ஸில் இப்போ நான் நேற்று சொன்ன பதிவு தான். எத்தனை சகோதரிகள் வந்து அக்கா உங்களுடைய பூஜை வீடியோஸ் பார்த்து எனக்கு வந்து நான் நினச்சது நடந்துருச்சுக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நேற்று ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களை பற்றி என் சேனலில் நான் பேசியிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பார்த்தேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் பேசியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த 27 திரி போட்டு தீபம் ஏற்றுறதா சொல்லியிருந்தீங்க. எங்கள் வீட்டில் சிவன் ஃபோட்டோ இல்லை, அதனால நான் வந்து அம்மணியக்கா சொன்னது மாதிரியே நான் தீபம் ஏற்றிருந்தேன். அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் கொடுத்துருக்கீங்க சிஸ்டர். இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருப்பீங்க போல். மென்மேலும் வந்து வளர்ந்து வரட்டும், விடாமல் வீடியோ கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி என்னை பற்றி பேசுனதுக்கு. இந்த மாதிரி உங்களுடைய மனசு வந்து நிறைவடையுதில்லை, அதுதான் தெய்வம், அதுதான் வந்து உண்மையான பக்தி. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் எனக்கும் சொல்லி கொடுங்க. அப்படியே மனதார சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற அந்த வாக்கியத்தோட, அந்த வார்த்தையோட, அந்த உயிரோட்டமான அந்த வார்த்தையை நம்ம சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளேயே ஒரு வைப்ரேஷன் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, நற்றுணையாவது நமச்சிவாயமே, ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற கோஷத்தோட நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் நான் சொன்னது மாதிரி இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் வந்து ஒவ்வொரு பௌர்ணமி நாளும். இந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் இந்த உலகுக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய இந்த ஈசன் அவருடைய திருப்பாத வடிகளை நாம் தொடர்ந்து நாம் வந்து வழிபட்டுட்டே வந்தோம் அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து நன்மைகளே கிடைக்கும், எல்லாத்துலேயும் வெற்றி கிட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.